Aadhi Bharathi சீரியலில் டிசம்பர் 30ஆம் தேதிக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட பொண்ணை வந்து வீட்டை விட்டு அனுப்பாமல் வந்து வீட்டிலேயே தங்க வச்சாச்சுங்கிற சந்தோஷத்தில் தர்மலிங்கம் வந்து நிம்மதியாக இருக்கார். அப்போ தான் கரெக்டாக வந்து வராங்க அழகரோட அம்மா வந்து, சம்மந்தி நான் உங்ககிட்ட கேட்டது என்னமோ உண்மை தான், ஆனால் நான் கேட்டதை விட நீங்கள் வந்து 100 பவுன் வந்து கொடுத்து என் உங்கள் பொண்ணுக்கு மேலே உள்ள வச்சுருக்க மரியாதையும் 25 லட்சம் காசையும் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா இருங்க சம்மந்தி, இவ்வளோ பெரிய உதவியை வந்து செஞ்சுட்டு எனக்கு தேவை வந்து என்னோடய வந்து மருமகளை வந்து நான் நல்லபடியாக அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுவும் பெருசாக செய்யலையே அப்படிங்கிற சில விஷயங்கள் அப்படியே இருக்கட்டும் சம்மந்தி, தேவையில்லாமல் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, நான் எப்போ மருமகளை அழைச்சிட்டு போகட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே தர்மலிங்கத்தால் ஒரு வார்த்தை கூட எதுவும் பேச முடியாது. இவ்வளோ பெரிய தொகையை வந்து எப்படி ரெடி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நீங்கள் வந்து என் மருமகளை அனுப்புனீங்கன்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்றைக்கி நல்ல நாள் கிடையாது, நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, நானே அனுப்பி வைக்கிறேன்னு பாட்டி அலமேலு பாட்டியும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சொல்லிடுறாங்க. சரி வரேன், இந்த இவ்வளவும் ஏது அப்படின்னு கேட்டால் நான் எப்படி சொல்கிறது என் பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிறப்ப, நான் தான் கொடுத்தேன்னு சொல்லுங்கள், என் பையனும் ஒன்றும் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக கிளம்பி போயிடுறாங்க. தர்மலிங்கம் வந்து என்னடா நம்ம திட்டம் போட்டது வந்து இவ்வளோ ஈஸியாக தப்பிச்சிட்டாங்களே, ஒருவேளை வந்து இந்த காசு எல்லாத்தையும் வந்து ஆதி வந்து இவங்ககிட்ட கொடுத்துருப்பானோ, ஆண்டாள் வந்து நல்லா இருக்கணும் அழகரும் அதுக்காக கொடுத்துருப்பானா, இல்லை இவங்களே வந்து நம்ம பொண்ணு மேலே உள்ள பாசத்தில் இவ்வளோ காசையும் வந்து கொடுத்துட்டு அழைச்சிட்டு போகிறாங்களே, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.